Good morning. நம்ம மாடி தோட்டத்தில் ஆடிப்பட்டத்தில் விதைச்ச கத்திரிக்காயினுடைய வளர்ச்சி நடுவில் நிறைய மழை பெஞ்சதுனால கொஞ்சம் ஸ்லோவாக தான் பிக்கப் ஆனாங்க. இது வந்து நாட்டு கத்திரி வெரைட்டிங்க. நல்லா ப்ளூ கலரில் வரி கத்திரி மாதிரி இருக்கும். சின்னதாக தான் இருக்கும். ரொம்ப பெருசாக வராது. நிறைய கொத்து கொத்தாக பூக்கள் வச்சுருக்கு. இப்போது தான் நான் கீழே உள்ள மண்ணெல்லாம் கிளறி விட்டுட்டு மண்புழு உரம் வச்சேன். மண்புழு உரம் வச்சதுக்கப்புறம் இந்த காய்களுடைய வளர்ச்சி பாருங்கள், பூக்கள் உதிர்றது நின்னுது. அதுக்கப்புறமா காய்கள் கொஞ்சம் பெருக்க ஆரம்பிச்சது. இந்த பூக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்ததுனால இந்த கத்திரிக்காய் புது டிசைனாக இருக்குது. இது எப்படி காய்க்க போகிறாங்கன்னு தெரியலை. அந்த பழுத்த இலைகளை பார்த்து நாம் கட் பண்ணி விட்டால் புது கிளைகள் வந்து நிறையவே உருவாகுதுங்க. இது ஊதா நிற கத்திரி. அவங்களும் நிறையவே பூ விட்ருக்காங்க. பழுத்த இலைகளை எடுத்து விடணும். பூக்கள் நிறையவே இருக்குது. மாடியில் நச நசன்னு மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால அதிகமாக வர முடியலை. இது கருநீல முள் கத்திரி. இலைகள்லேருந்து அந்த மேலே உள்ள கத்திரிக்காயிலேருந்து எல்லாமே முள்ளாக இருக்குங்க. ஆனால் நல்லா சூப்பராக காய்ச்சிட்டு வருது. மண்புழு உரமும் பஞ்சகவ்யாவும் தான் தெளிச்சிட்ருக்கேன். எந்த ஒரு செயற்கையான உரங்களும் இல்லாமல் எங்கள் தோட்டத்தில் காய்கள் பாருங்கள், ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. மண்ணும் சாஃப்டாக இருக்கிறதுனால தண்ணிகள் வந்து அதிகமாக தேங்குறதுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லா இருக்குங்க.